அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் கொஞ்சம் தள்ளுங்க அங்க ஒரு தடுதா இருப்பாங்க ஜி ஜி உங்கள்டான் ஜி நம்ம என்ன பேசணும் என்ன ஜி திரும்பி திரும்பி பாக்குறீங்க டெலி பிராம்டர் அதுக்கெல்லாம் அவசியமே கிடையாது ஜி நான் தான் இன்னைக்கு உங்கள்ட்ட பேச போறேன் நீங்க வெறும் கேட்க தான் போறீங்க இத்தனை வருஷமா உங்களுடைய மனதின் குரலை நாங்க கேட்டோம் இப்போ எங்களுடைய மனதின் குமுறல்களை நீங்க கொஞ்சம் கேக்குறீங்களா யோ யார் யாரு குறுக்க குறுக்க ஜி கிட்ட பேசுறதுக்கு போது பாருங்க ஜி உங்கள்ட்ட பேசும்போது என்னமோ இவங்க மட்டும்தான் உங்ககிட்ட ஹாட் லைன் வச்சிருக்காங்களா இவங்க மட்டும் தான் உங்கள்ட்ட பேசலாமா நாங்களும் இந்த நாட்டுடைய பிரஜைஜி நாங்களும் உங்கள்ட்ட பேசலாம் நீங்க எங்களுக்கான தலைவரும் இப்போ இவங்க யாரு பிளாக் கலர் சூட் போட்டுட்டு ஓஹோ இது ஒரு நாளைக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் டூ குரோர் வீதம் நியமிக்கப்பட்டிருக்கிற எஸ்பிஜி ப்ரொடெக்ஷன் குரூப் எப்பா நாங்க வந்து ஸ்கிரீன் வழியா தான் ஜி கிட்ட பேசுறோம் இன்னொன்னு ஜி எங்களுக்கும் வந்து தலைவர் தான் அதனால எங்களால ஜி எந்த பிரச்சனையும் கிடையாது நீங்க கொஞ்சம் ஓரமா இருங்க ஜி கிட்ட பேசிட்டு வந்துறேன் ஜி இன்னைக்கு வந்து உங்கள்ட்ட ஒரு சில கேள்விகள் நான் கேட்கப் போறேன் ஒரு சில விஷயங்களை நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன் ஜி இன்னைக்கு நீங்க வளர்த்து விட்டு இருக்கிற ஆட்கள் இந்த சங்கீஸ் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா அவங்க எல்லாருமே சனாதன தர்மத்தை நாங்க மட்டும்தான் பாதுகாக்கிறோம் நாங்க தான் வந்து இந்த கலாச்சாரத்துடைய காவலர்கள் அப்படிங்கிற மாதிரி உள்ள வந்திருக்காங்க மதவாதம் அப்படிங்கறத நீங்க கையில் எடுத்துருக்கீங்க ஜி ஆனா உங்கள்ட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன் சனாதன தர்மம் அப்படின்னாலே இங்கிலீஷ்ல வந்து இட் இஸ் எட்டர்னல் ட்ரூத் அப்படின்னு அர்த்தம் எட்டர்னல் அப்படிங்கறதுக்கு மீனிங் என்னன்னா இதுக்கு ஆரம்பமும் கிடையாது முடிவும் கிடையாது இப்படி ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லாத ஒரு விஷயத்துக்கு அதாவது ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு விஷயம் இத வந்து உங்களுக்கு சிவனை பத்தியும் இப்படி சொல்லுவாங்க பெருமாளை பத்தியும் அப்படி சொல்லுவாங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு கொடுக்கணும் தர்மத்தை உங்களை நாங்க பதவியில ஏத்தி வச்சிருக்கோம் அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க சொல்றீங்க கடவுள் மறுப்பு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதிரால நாங்க பேச போறோம் இந்துவிசம் வந்து ஒரு பெரிய டேஞ்சர்ல இருக்கு பெரிய த்ரெட்ல இருக்கு அப்படின்னு சொல்றீங்க இதே மாதிரி நீங்க என்னமோ திராவிட கட்சிகள்லாம் சேர்ந்து வந்து ஒழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க ஆனா ஜி தமிழ்நாட்டுல மட்டும் ஹையஸ்ட் நம்பர் ஆப் டெம்பிள்ஸ் இருக்கு இங்க தான் வந்து ஹெச்ஆர்என்சி பிரமாதமா வேலை செஞ்சிட்டு இருக்கு எத்தனையோ டெம்பிள்ஸ் ரெஸ்டோர் பண்ணிருக்காங்க எங்களுடைய மக்கள் ஒரு பக்கம் பகு பேசுவாங்க இன்னொரு பக்கம் எங்க ஊர்ல இன்னும் கூட குலதெய்வ கோயில் பூஜை கடா வெட்டு இதெல்லாம் சிறப்பா தான் இருக்கு அதனால நீங்க வந்து காப்பாத்த போறீங்களா எங்க கிராமங்கள்ல ஒரு மரத்தடையில ஒரு சின்ன கல்லை நட்டு வச்சு அதுக்கு மாலையை போட்டு அதுக்கு விபூதி குங்குமத்தை அடிச்சு விட்டு அத கூட கடவுள்னு எங்க பெண்கள் கும்பிடுவாங்க இதுதான் ஜி இறை நம்பிக்கை அத எங்களுடைய தமிழ் பூமியில இருந்து இல்ல யாரு வந்தாலும் எடுக்கவும் முடியாது அதை காப்பாத்துறதுக்கு நீங்க அவசியம் ஜி அதனால நார்த்ல நீங்க எப்படி இந்த நாங்க கோவில் கட்டுறோம் கும்பாபிஷேகம் பண்றோம் குடமுழுக்கு பண்றோம் இந்த மாதிரிலாம் எல்லாரையும் சொல்லி இதை வச்சு நீங்க பதவிக்கு வந்தீங்களோ அதை வச்சு நீங்க சவுத்துல பதவிக்கு வரதுக்கு வாய்ப்பே கிடையாது வேற ஏதாவது ட்ரை பண்ணுங்க ஜி அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் நீங்க என்னமோ வந்து டெவலப்மெண்ட் நாங்க பண்ணிட்டோம் டெவலப்மெண்ட் நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றீங்களே உத்தரப்பிரதேஷ்ல நீங்க வந்து டெவலப்மெண்ட் என்ன பண்ணீங்க உத்தரப்பிரதேஷ் இஸ் போரர் தென் சப் சஹாரன் ஆப்பிரிக்கா அப்படின்னு ஒரு நிபுணர் ஒருத்தர் பேசியிருக்காரு நீங்க இவ்ளோ டெவலப்மெண்ட் நார்த்ல அதாவது குறிப்பா குஜராத்துக்கும் உத்தரபிரதேசும் பண்ணிருக்கீங்க அப்படின்னா தமிழ்நாடு எப்படி ஜி எல்லா வகையான டெவலப்மெண்டல் இண்டிகேட்டர்ஸ்லயும் ஹையஸ்ட்ல இருக்கு அப்புறம் நீங்க கேக்குறீங்க அறுபத்தஞ்சு வருஷம் காங்கிரஸ் ரூல்ல என்ன நடந்தது டெவலப்மெண்ட் அப்படின்னு ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆவரேஜ் ஜிடிபி கடந்த பத்து வருஷத்துல ஆவரேஜ் ஜிடிபி கிரோத் பைவ் பாயிண்ட் நைன் பெர்சென்ட் இது கிணச்சி உங்களுக்கு உங்களுடைய ரெண்டாயிரத்தி மானிபெஸ்டோல ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தருவோம் அப்படின்னு சொன்னீங்க இத நீங்க செய்யலையே அப்படின்னு உங்கள்கிட்ட நாங்க கேள்வி கேட்டா பிஎம் எம் முத்ரால நாங்க லோன் கொடுக்கறோம் புது தொழில் தொடங்குறதுக்கு அப்படின்னு சொல்றீங்க ஆனா புது தொழில் தொடங்குறதுக்கு நானுமே அப்ளை பண்ணி பாத்தேன் ஜி ஐம்பதாயிரம் குடுக்குறீங்க ஐம்பதாயிரத்தை வச்சுட்டு இன்னைக்கு என்ன தொழில் தொடங்க முடியும் அப்படின்னு நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க ஜி நீங்க ஒரு காலத்துல பெருமையா பேசிக்கிட்ட ஒரு டீ கடையை எந்த லெவலுக்கு போயிடுச்சு மிடில் கிளாஸ் கிட்ட சுத்தமா சேவிங்ஸ் அப்படிங்கறது இல்லாம போயிடுச்சு சேவிங்ஸ் வழியே இல்லாம போயிடுச்சு எவ்வளவு ஏழையா இருந்தாலும் எங்க குடும்பங்கள்ல வந்து ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கி வைப்பாங்க அதை அவங்க போட்டு அந்த பெண்கள் அழகுபடுத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக இல்ல ஒரு ஆத்திர அவசரத்துக்கு குழந்தைகளுக்கு பீஸ் கட்டணும் இல்லனா கல்யாணம் பண்ணணும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அந்த தங்கத்தை பீரோல இருந்து எடுத்து அதை கொண்டு போய் அடகு வச்சு அதுல வர அந்த பிரச்சனையை தீர்த்து அதுக்கப்புறம் குண்டுமணி தங்கத்தை கூட வாங்க முடியாத லெவலுக்கு முடியாதிய பிப்டீன் பர்சென்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்ப மிடில் கிளாஸ் இருக்கிற யாருக்கும் தங்கமே வாங்க முடியாதா இந்த தங்கத்தெல்லாம் அதானி வீட்டு கல்யாணத்துல மட்டும்தான் நாங்க பாக்க முடியாப்போம் அப்புறம் ஜி இந்த ஜிஎஸ்டியை பத்தி நம்ம பேசவே வேண்டாம் பிஸ்கெட்டுக்கு என்ன ஜி நீங்க ஒரு பேரை வச்சாலும் சரி அந்த ஜி எஸ்டிய கொண்டு வந்தீங்க பாத்தீங்களா கழுத்து நெருச்சுட்டீங்க ஜி இதுல கேட்டா தங்கத்துக்கு நாங்க மூணு பர்சன்ட் தான் ஜிஎஸ்டி வைக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க ஆனா ஒரு பத்து ரூபா பிஸ்கெட் பாக்கெட்டுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி ஜி இன்னைக்கு எல்லாரும் போய் மிடில் கிளாஸ்ல இருக்கிற சாப்பிடுறதுக்கு பிஸ்கெட் வாங்குவானா தங்கத்தை வாங்குவானா நீங்க நாங்க எல்லாரும் தங்க பிஸ்கெட் சாப்பிடணும் நினைச்சிட்டீங்க போல இருக்கு அறுபத்தி நாலுல இருந்து எழுபது ரூபாய்க்குள்ள இருந்த பெட்ரோல் விலையை ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு நூத்தி ரெண்டு நூத்தி மூணு ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டீங்க இதுல பணக்காரனுக்கு பிரச்சனையே இல்லை ஜி எயிட்டி பர்சன்ட் ஆஃப் த பாப்புலேஷன் நாங்க இருக்கோம் பாத்தீங்களா மிடில் கிளாஸ் லோவர் மிடில் கிளாஸ் லோவர் கிளாஸ் இருக்கோம் பாத்தீங்களா எங்களுக்கு தான் இந்த பிரச்சனை இதுல நாங்க லோன் எடுக்க போறோம்னு வச்சுக்கோங்களேன் எங்க கழுத்து தான் பிடிப்பீங்க ஆனா பல கோடியில லோன் வாங்கி அதை கட்ட முடியாம பல கோடீஸ்வரர்கள் இருக்காங்க பாத்தீங்களா அவங்களுக்கு எல்லாம் டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டி கொடுத்து பிளைட் டிக்கெட் போட்டு நீங்க ஃபாரின் காமிச்சு வச்சிட்டீங்க அப்புறம் ஜி ஏதோ ரீசெண்டா ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன் நீங்க பேசிருக்கீங்க இந்த சாவன் மாதத்துல வந்து நீங்க எல்லாரும் புலால் உண்டு எங்களுடைய அதாவது வெஜிடேரியன்ஸ் உடைய ஹிந்து தர்மம் வந்து ஃபாலோ பண்ற ஆட்களுடைய சென்சிபிலிட்டிஸ் நீங்க வந்து அஃபெண்ட் பண்றீங்க அப்படிங்கிறீங்க ஜி உங்களுக்கு இந்த புலால் உண்ணுதல் அப்புறம் இந்த யார் என்னத்தை சாப்பிடணும் எந்த நேரத்துல சாப்பிடணும் எப்படி சாப்பிடணும் எவ்வளவு சாப்பிடணும் இது எல்லாத்திலயும் நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன் ஜி வேர்ல்டோட டாப் ஃபைவ் பீஃப் எக்ஸ்போர்ட்டர் அப்படிங்கிற ஏதோ ஒரு கம்பெனி கிட்ட இருந்து நீங்க எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கிருக்கீங்க ஜி அப்ப மட்டும் அந்த காசுல உங்களுக்கு வாடை இல்லையா ஜி ஐயோ இது வந்து பீஃப் காசு அப்படின்னு சொல்லி மட்டும்ப்டு திருவிடுக்க வேண்டியதானே அந்த காசை அப்புறம் ஜி நீங்க எல்லா இடத்துக்கும் ஹெலிகாப்டர்ல பறந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்ல ட்ரெயின்ல நீங்க போய் இப்ப ரீசென்ட் டைம்ல போயிருக்கீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல ஜி ஆனா இன்னைக்கு வந்து ஸ்லீப்பர் கிளாஸ்ல ஜென்ரல் கோச்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் ஏறி உட்காந்துட்டு டாய்லெட்ல உட்காந்துட்டு இல்ல வாஷ் பேசின் எல்லாம் ஏரி உட்காந்துட்டு போயிட்டு இருக்காங்க நீங்க இந்த வந்தே பாரத் வந்தே பாரத் அப்படின்னு சொல்லி நிறைய ட்ரெயினை இனாகரேட் பண்ணி நீங்களே போய் போய் எல்லாத்துக்கும் வந்து ரிப்பன் வெட்டி திறந்து வச்சிங்களே சாதாரண ட்ரெயின்ஸ் உடைய கோச்சஸ் நீங்க இன்க்ரீஸ் பண்ணிருக்கலாமே இல்ல நம்பர் ஆஃப் ட்ரெயின்ஸ நீங்க இன்க்ரீஸ் பண்ணிருக்கலாமே அதை விட்டுட்டு எதுக்கு நீங்க இத்தனை வந்தே பாரத்தை மட்டுமே ஓபன் பண்ணிட்டே இருக்கீங்க அதனுடைய அஃபோர்டபிலிட்டி என்ன சாதாரண ட்ரெயினோட அஃபோர்டபிலிட்டி என்ன இதெல்லாம் திறந்து வைக்கிறதுக்கு நீங்க வரீங்க நாங்க தான் சினிமாக்காரங்க இந்த கடை திறப்பு துணிக்கடை பியூட்டி பார்லர் திறப்பு இதுக்கெல்லாம் போய் ரிப்பன் வெட்டி கேக் கட் பண்ணி எல்லாம் பண்ணோம்னா எங்களுக்கு ஒரு நாலு காசாவது பார்க்க முடியும் உங்களுக்கு என்ன ஜி அவசியம் இத வேற யாராவது பண்ணிட்டு போறாங்க அந்தந்த ஆபீசர்ஸ் பண்ணிட்டு போறாங்க இதுக்கு எதுக்கு ஜி எல்லாத்துக்கும் நீங்க வந்துட்டே இருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீங்க தமிழ்நாட்டுக்கு எத்தனை தடவை தெரியுமா வந்தீங்க ஒரே ஒரு தடவை ஜி அதுவுமே இந்த நியூ ஏர்போர்ட் டெர்மினல் ஏதோ ஒண்ணு ஓபன் பண்றதுக்கு ஏப்ரல் மாசம் வந்தீங்க மிக்ஜாம் புயலுக்கு ஏதோ மொத்தமா மொத்தம் பொதுவா தெலுங்கானா இங்க இருக்கிறது அவங்க இவங்க தமிழ்நாடு எல்லாத்துக்கும் சேர்த்து நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன் பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு ஒரு ட்வீட்டை போட்டு அதோட நிறுத்திட்டீங்க ஏரியல் விசிட் வாங்க வாங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க அதுக்கு கூட நீங்க வந்து செவி சாய்க்கவே இல்ல ஆமா மணிப்பூருக்கே போகாது நீங்க எங்க தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறீங்க ஆனா இப்ப பாருங்களேன் ஜனவரி மாசத்துல இருந்து எலக்ஷனுக்காக எட்டு தடவை வந்துட்டு போயிட்டீங்க ஆனா ஒண்ணுக்கு நீங்க எட்டாயிரம் தடவை வந்தாலும் தமிழ்நாட்டை நீங்க எட்டி பிடிக்கவே முடியாது அப்புறம் ஜி நீங்க தலைவரா நாட்டுக்கு ஒரு மைக்க புடிச்சு மன் கி பாத் அப்படின்னு பேசினா மட்டும் போறாது மக்கள் என்ன கேள்விகள் வச்சிருக்காங்க அப்படிங்கறத மீடியா கேட்பாங்க அதுக்கு நீங்க பதிலும் சொல்லணும் இந்த பத்து வருஷத்துல நீங்க எத்தனை பிரஸ் கான்பரன்ஸ் அட்டன் பண்ணிருக்கீங்க அப்படின்னு பாத்தோம்னா இதே இது நம்மளுடைய முன்னாள் பிரதம மந்திரி மன்மோகன் சிங் அவர்கள் நிறைய பேச கூட மாட்டாரு அப்படின்னு எல்லாருமே விமர்சனம் பண்ணுவாங்க ஆனா அவரு நூத்தி பதினாலு பிரசனை கழிச்சிருக்காரு ஜி ஏன் ஜி பிரஸ் மீட் பண்றதுக்கு பயமா இந்த கோடி மீடியா அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா மரா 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 மரான்னு சொல்லி அது ராமராமன் வந்து வால்மீகி முனிவருக்கு புண்ணியம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி நீங்க சொல்லி பாருங்களேன் கோடி மீடியா கோடி மீடியா மீடியா கோடி கோடி மோடி மோடி கிடியா மோடி கிடியா கிடி மோடி கோடி மீடியா பாத்தீங்களா ஜி ஜி உங்களுடைய ஸ்கீம்ஸ் எல்லாம் ஹிந்தில இருக்கு எங்களை வந்து எப்படியாவது ஹிந்தி கத்துக்க வச்சிடணும் அப்படிங்கறதுல நீங்க ரொம்ப குறியா இருக்கீங்க ஆவாஸ் யோஜனாங்கிறீங்க முதுரா யோஜனாங்கிறீங்க யோஜனா அப்படிங்கிற வார்த்தைக்கே இங்க யாருக்கும் வந்து சரியான ஒரு விளக்கம் வந்து தெரியாது தமிழ்நாட்டுல ஆனா இந்த பேர்கள்லாம் வந்து எங்களுக்கு சரியா எங்க மக்களுக்கு வந்து சேராதத்துக்கு இதுவும் ஒரு காரணமா இது அன்னியப்பட்டு வேற இருக்கு ஆனா இதே நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா மட்டும் திருவள்ள வர கையில தூக்கிட்டு திருக்குறள் சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க திருவள்ளுவர் ஒரு சமணர் அப்படின்னு சொல்றாங்க அவருக்கு உங்க ஆளுங்க காவி வேட்டியை போட்டு அவருக்கும் விபூதிப்பட்டை அடிச்சு விட்டீங்களே இது என்ன நியாயம் ஜி ஜி உங்களுக்கு திருக்குறள் ரொம்ப பிடிக்கும்ல அதனால உங்களுக்கு இப்ப நான் ஒரு திருக்குறள் சொல்றேன் தன்னஞ்சு அறிவது பொய் இருக்க பொய் தப்பே தன்னெஞ்சே சுடும் இது உங்களுக்கு மீனிங் தெரியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அவங்க கூடவே தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கான லகரம் அந்த அழகையே வந்து கெடுக்கிற அளவுக்கு தமிழ்ல பேசிட்டு ஒருத்தர் சுத்திட்டு இருப்பாரு பாத்தீங்களா அவர்கிட்ட கேளுங்க அவர் கரெக்டா சொல்லுவாரு ஜி இப்போ ரீசெண்டா நீங்க கொடுத்த ஒரு ஸ்கிரிப்டட் இன்டர்வியூ அப்படின்னு சொல்றாங்க அதை நான் அப்படி சொல்ல விரும்பல ஏதோ ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்தீங்க ஏ என்னைக்கு அதுல நீங்க என்ன சொல்லிருக்கீங்க அப்படின்னா எங்களாலதான் இந்த எலக்ட்ரோல் பாண்ட்ஸ் பத்தின விஷயமே வெளியில வந்தது அப்படின்னு ஜி என்ன ஜி இது இப்படி அதுக்கு வந்து முழு பூஷணிக்காவ சோத்துல மறைக்கலாம் ஆனா இப்படி நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா சாம்பார் சாதனை மறைக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்க ஜி சுப்ரீம் கோர்ட் சொன்னதுனாலதான் வெளியில விட்டீங்க அப்படி இன்னி வரைக்கும் மக்களுக்கு எலக்ட்ரால் பாண்ட்ஸ் யாருகிட்டே இருந்து வந்தது எப்படி வந்தது எதுனால வந்தது எத்தனை ஈடி ரேட் நடந்து அதுக்கு அடுத்த அடுத்த நாள் எப்படி எல்லாம் வந்து அந்த கம்பெனிஸ் கொண்டு வந்து காசை கொண்டு கொண்டு வந்து கொட்டினாங்க அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது ஏன்னா நீங்களேதான் சொல்லிருக்கீங்க இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் எல்லாம் எங்கேந்து பணம் யாருக்கு வருது எந்த பொலிட்டிக்கல் கட்சிக்கு வருது அப்படின்னு மக்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு உரிமையே இல்ல அப்படின்னு நீங்க சொல்லிருக்கீங்க இத சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு ஜி அப்புறம் ஜி ரெண்டு விஷயத்துல மட்டும் எங்களால மறக்கவே முடியாது மன்னிக்கவே முடியாது தெரியுமா சடனா ஒரு லாக்டவுன போட்டு சரியான வகையில மக்களுக்கு அதாவது மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸுக்கு அவங்க உங்களுடைய வீடு திரும்ப முடியாத நீங்க எந்த ஒரு வசதி வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்க முடியாம ஒரு ஆர்மி வெஹிகிள்ஸ கூட வந்து எங்கேயும் போஸ்ட் பண்ண முடியாம எல்லாரையும் கால் கடுக்க அவங்க அவங்க ஊர்களுக்கு குழந்தைகள் வயதானவர்கள் சொல்லி பெண்கள் அப்படின்னு நடந்து நடந்து கால் கெடுக்க நடந்து போனாங்க பார்த்தீங்களா அந்த காட்சியை எங்களால மறக்க முடியாது அதே மாதிரி டிமானிட்டேஷன் போது என்னமோ சாதாரண மக்கள்கிட்ட கள்ள பணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த பண மதிப்பிழப்ப நோட் கொண்டு வந்து அந்த நேரத்துல எத்தனை பேரு எத்தனை கால் கெடுக்க நின்று எத்தனை குடும்பங்கள் தற்கொலைக்கு தூண்டப்பட்டாங்க அப்படிங்கறதெல்லாம் எங்களால வந்து அந்த விஷுவல்ஸ மறக்கவும் முடியாது மன்னிக்கவும் முடியாது ஜி இந்த கோவிட் வேக்சினை தயாரிக்கிறதுக்கு சீரியம் இன்ஸ்டியூட்டுக்கு நீங்க முனோப்பொலி கொடுத்தீங்க அவங்களும் உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு கோடியோ ஐம்பத்தஞ்சு கோடி கிட்ட கொண்டு வந்து கொட்டிருக்காங்க இந்த கனெக்ஷன் எல்லாம் எங்களால பொருத்தி பார்க்க முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க ஜி ஆனா எங்க தமிழ்நாட்டுல உட்காந்து இருக்கிற ஆட்டோ டிரைவர் கூட தலைக்கும் முழங்காலுக்கும் கரெக்டா கனெக்ஷன் போட்டு பாப்பாரு நீங்க நினைச்சீங்க பெரிய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு அது மட்டும் இல்ல நிறைய பேர் வேற அந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னா கொண்டாடினாங்க ஆனாஜி ஆர்பிஐ என்ன சொல்லிட்டாங்கன்னா இங்க இன்வாலிடேட் ஆன பணம் இருக்கு பாத்தீங்களா அது வந்து நைன்டி நைன் பெர்சென்ட் திருப்பி சர்க்குலேஷன் உள்ள வந்துருச்சு ஆனா டெய்லி வந்து பாத்தீங்கன்னா பிளாக் மணி கண்டுபிடிக்கப்பட்டு தான் இருக்கு அப்ப இந்த பிளாக் மணி அப்படிங்கிறது இருக்க வேண்டியவங்கள்ட்ட இருந்துட்டே தான் ஜி இருக்கு மிடில் கிளாஸையும் லோவர் இன்கம் ஸ்டேட்டால இருக்கவங்களுக்கு நீங்க வந்து பெரிய ஒரு எக்கனாமிக் நெருக்கடி கொடுத்து லேபர் ஃபோர்ஸை கம்மி பண்ணி இந்த மாதிரி ஒரு எக்கனாமிக் கிரன்ச் தவிர இந்த டிமானடைசேஷனால எந்த ஒரு அட்வான்டேஜும் நடக்கல சரி ஜி நாங்க இந்த டெம்பிள்ஸ் எல்லாம் கவர்மெண்டோட கண்ட்ரோல் நாங்க தூக்க போறோம் சொல்றீங்களே அப்போ கவர்மெண்ட் கண்ட்ரோல் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க டெம்பிள்ஸையும் அதானி அம்பானி போன்ற ஆட்களுக்கு கொடுத்து பிரைவேடைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு கோவில்களை பத்தி இவ்வளவு அக்கறை இருந்தா இந்த சங்கல் பத்திரால அதாவது இந்த மேனிபெஸ்டோ விட்டுருக்கீங்க பத்தீங்களா ஏன் அதை பத்தி எதுவுமே நீங்க சொல்லல அப்புறம் இந்த டெம்பிள்ஸ் எல்லாம் ரன் பண்ற அட்மினிஸ்ட்ரேஷனும் ரொம்ப ஒப்பேக் ஆயிடும் ஒபேக் அப்படின்னு சொல்லும் எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது இந்த பி எம் கேர்ஸ் ஃபண்டு பி எம் கேர்ஸ் சொல்லி கோவிட் டைம்ல நீங்க கலெக்ட் பண்ணீங்க பாத்தீங்களா அது மட்டும் இல்லாம எலக்ட்ரல் பாண்ட்ஸ் சரியா வந்து அவங்க யாரெல்லாம் வந்து பதினஞ்சு நாளுக்குள்ள ரிடீம் பண்ணலையோ அந்த பணமும் வந்து உங்க பி எம் கேர் ஃபண்ட் போயிடும் அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்களா இந்த பி எம் கேர்ஸ் பண்டோடைய சீக்கிரம் தான் என்ன அந்த பண்ட பத்தின இன்ஃபர்மேஷனும் சுப்ரீம் கோர்ட் சொன்னாதான் நீங்க வெளியிடுவீங்களா ஜி அப்புறம் உங்களோட இங்க டீச்சர்ஸ் பெட் அப்படின்னு சொல்லி இருக்காரு ஜி கோவை நிக்கிறாரு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா நீங்க வந்து டைரக்டா அவர்கிட்ட ஹாட் வந்து பேசுவீங்க அப்படிங்கறது நான் என்ன கேக்குறேன் ஜி அவர் ஜெயிச்சா மட்டும்தான் நீங்க ஹாட் வருவீங்களா வேற யாரு ஜெயிச்சாலும் அப்ப நீங்க வந்து ஆக்சசபிளா இருக்கவே மாட்டீங்களா அப்ப உங்க கட்சி ஆள் ஜெயிச்சா மட்டும்தான் அவருக்கு மட்டும்தான் வந்து இந்த நாட்டுடைய தலைவர் அப்படிங்கிற வகையில நீங்க வந்து ஒரு ஹாட்லைன்ல வருவீங்களா இந்த மாதிரி ஏதோ லான்றி கடை நடத்துறதா கேள்விப்பட்டேன் ஒரு பெரிய நடத்தி வாஷிங் இருபத்தஞ்சு பொலிட்டிஷியன் மேல ஸ்கேம்ல மாட்டி உங்ககிட்ட வந்து சரணடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த வாஷிங் உள்ள போய் வெளியில வந்து கிளீனா இன்னைக்கு வந்து பிஜேபி அபிஷியல்ஸா இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன் இதெல்லாம் உண்மையாஜி ஜி நீங்க வந்து ஏதோ ஸ்வச் பாரத் அப்படிலாம் கொண்டு வந்தீங்களே அப்படின்னாக்க நீங்க நாட்டை வந்து ரொம்ப கிளீன் ஆக்கிறீங்க அப்படின்னு பாத்தாக்க என்வாயன்மெண்டல் ப்ரொடெக்ஷன் இண்டெக்ஸ் அதாவது வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இண்டெக்ஸ்ல நம்ம நாடு வந்து ஆப்கானிஸ்தானுக்கு எல்லாம் அடியில நூத்தி எண்பதாவது இடம் அதாவது கடைசி இடத்துல இருக்கு இதுதான் நீங்க சுற்றுச்சூழல பாதுகாக்கிற லட்சணமாஜி அது மட்டும் இல்லாம யூபிஏ கவர்மெண்ட் இருந்ததை விடவும் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் அதிகமா டிஸ்ட்ராய் பண்ணிருக்கேன் இந்த என்டிஏ கவர்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க ஜி இந்த காடுகள் எல்லாம் அழிச்சு யாருக்கு ஜி குடுக்கறீங்க என்னமோஜி உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கு ஆனா எனக்கு என்னமோ இன்னைக்கு இவ்வளவுதான் தோணுது இதனால எமால இடி ரெய்டு ஐடி ரெய்டு எதுவும் பாய விட்டுறாதீங்க விட்டாலும் ஒன்னும் பிரச்சனை ஏன்னா குற்றமுள்ள நெஞ்சுதான் குறு குறுக்கணும் இதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஏன்னா நீங்கதான் தமிழ் புலவராச்சு சரிஜி எலெக்ஷனுக்கு வாழ்த்துக்கள் ஆனா அதுல ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் பண்ண போறதா நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க கரெக்ட் ஆனா பல கருத்து கணிப்புகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா நீங்க வந்து நூத்தி தொண்ணூறு தாழ்றதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஏன்னா மக்கள் மாற்றத்துக்கு தயாராயிட்டாங்க அது மட்டும் இல்லாம ஜி மக்களுக்கு உங்களை பத்தி புரிய மனுஷங்க எல்லாருமே தான் நமக்கு வந்து எது நல்லது நமக்கு கரெக்டா தெரிஞ்சிடும் அஞ்சு அறிவு இருக்கக்கூடிய ஒரு விலங்குக்கு கூட அதுக்கு முன்னாடி ஏதாவது கெட்டு போன சாப்பாட வச்சோம்னு வச்சுக்கோங்களேன் அதை அவங்க தொடவே மாட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும் அது வந்து கெட்டு போனது அப்படின்னு அதனால எந்த விஷயத்த பகுத்து அறிஞ்சு எதை எடுத்துக்கணும் எதை வந்து ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு மக்களுக்கு வந்து நல்லாவே தெரியு அதனால குட் லக் டுஸ் விட்டயர்மெண்ட் ஏஜ் நீங்க வந்து சீரும் சிறப்புமா ரிட்டையர்மெண்ட்ல சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நான் வந்து பிரார்த்திச்சு ஆல் த பெஸ்ட் பாய்